கார்த்திகை மாதம் கார்த்திகை மாதம் சோமவாரம் இருபத்தி ஐந்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கபாலீஸ்வரர் கோவில் தரிசனம். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். கார்த்திகை சோமவாரம் சிவபெருமானுக்கு ரொம்ப விசேஷம். பல சிவன் கோவில்களில் மயிலாப்பூரில் சங்க அபிஷேகம் நடைபெறதுக்கு இருக்குது. எல்லாம் ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மாலை ஆறு மணிக்கு நம்ம இப்போ கபாலீஸ்வரர் கபாலீஸ்வரர் கோவில் தரிசனம்.
கார்த்திகை சோமவாரம் கபாலீஸ்வரர்
நர்த்தன விநாயகர் சன்னதி மற்றும் அண்ணாமலையார் சன்னதி. இது முருகப்பெருமான் சிங்கார வேலவர் சன்னதியினுடைய பின்புறம். நாளை மறுநாள் புதன்கிழமை அன்று பிரதோஷ விழா நடக்க இருக்கிறது. மழை வேறு வரும் என்று கூறுகிறார்கள். இதனால் என்ன நடக்கும் என்று தெரியும். கார்த்திகை சோமவாரத்தை முன்னிட்டு கபாலீஸ்வரர் சன்னதியின் முன்பு ஹோமம் நடைபெறுகிறது. யாகசாலை ஹோமகுண்டம் அமைத்து ஹோமம் நடைபெற்றது. அந்த காட்சிகளை காண்போம். இதோ எதிரே இருப்பது கற்பகாம்பாள் சன்னதி. இதோ இந்த புறம் இருப்பது கபாலீஸ்வரர் சன்னதி. சன்னதிகளுக்கு முன்பு, நந்திகேஸ்வரருக்கு முன்பு இப்படி ஹோமம் நடைபெற்றது, நடைபெற்று முடிந்திருக்கிறது.
யாருமே கவனிக்கல, யாரும் எல்லாம் விட்டாங்க.
நந்திகேஸ்வரர் நந்திகேஸ்வரர் முன்பு யாகம் நடத்தப்பட்டு சங்காபிஷேகம் நடந்துள்ளது.
கார்த்திகை சோமவாரம்.
உள்ளே கொடிமர தரிசனம் மாலை ஏறக்குறைய ஐந்து மணி. கபாலீஸ்வரர் தரிசனம் செய்ய நீண்ட வரிசையில் காத்திருக்கும் பக்தர்கள். கார்த்திகை சோமவார கபாலீஸ்வரர் தரிசனம்.
மல்லரை கொண்டொக்களித்திட்டு ஆடல் நன்மா உடைத்து ஆயிரானினை கண்டினல் தீர்ப்பான் கூடிய பாமரை காத்த கோத்தனென வருகின்றான் தேடுயர் பூப்பொழிந்தில்லை சித்திரகூடத்துள்ளானே வாதமருதிய கோவி மல்லரை கொண்டொக்களித்திட்டு.
புன்னைவனநாதர் சன்னதி. அப்படியே உள்ளுக்குள்ள கோசாலை. கபாலீஸ்வரர் கோபுரம், கிழக்கு கோபுரத்தின் உள்புற தோற்றம். கார்த்திகை மாதம் சோமவாரம் திங்கட்கிழமை. அற்புதமான கோபுர தரிசனம். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம், பாபநாசனம். Temple trails இந்த காட்சியை பதிவு செய்தில் செய்வதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறது.
அது திரவியம் போடுவா இல்லை வேணாம்ல.
ஆனால் விடு, போடனா போடு.
போ முடிச்சு போட்டேன். அடுத்த வாரத்துக்கு வச்சுக்கிறேன் அது.
அது பை பழம் முதல்ல நிறைய வச்சுருந்தாங்க.
மூணு தான் மூணு தான் இருக்குது. முதல்ல ஆணையத்தில் வந்து ஒன்று பிள்ளையார், ஒன்று பூ மரம், ஒன்று கற்பூரவல்லி,
அது கேட்டு அது பழம் இல்லையா?
ரெட்டை மரமும் ஒன்று.
அருள்மிகு வெள்ளீஸ்வரர் கோவில் திருமயிலை கார்த்திகை சோமவாரத்தை முன்னிட்டு யாகம் வளர்க்கும் காட்சி. ஹோமம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இங்கே ஹோமம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அங்கே சிவபெருமானுக்கு சங்க அபிஷேகம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த அபிஷேகம் கருவறையில் நடப்பதால் அதை நாம் காண்பிக்க இயலாது. பெருமானை சேவித்துக் கொள்ளுங்கள். அருமையான சூழல். கார்த்திகை சோமவாரம் மாலை ஐந்து இருபது மணி, வெள்ளீஸ்வரர் திருக்கோவில் திருமயிலை. இங்கே பாருங்கள், பக்தர்கள் சங்க அபிஷேகத்தை வரிசையில் நின்று கண்டு களித்து கொண்டிருக்கின்றார்கள். நம்ம இங்கே பாருங்க, சங்க அபிஷேகத்தை பார்த்துக்கிட்டு இருக்காங்க மக்கள்.